அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வின் பேர் உதவியாலும் பெரும் கருணையினாலும் புனிதம் நிறைந்த ரமழான் மாதத்தை அடைந்தோம். எவ்வித தடங்கலும் நோயும் குறுக்கிடாமல் நம்மில் பலர் நோன்பை நோற்றோம். ரமழான் உடைய பகல் காலங்களை அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்திற்காக பசியோடும் தாகத்தோடும் களைப்போடும் கழித்தோம். ரமலானின் இரவு காலங்களை அல்லாஹ்வின் வேதமாகிய திருக்குர்ஆனை நம் செவிகளுக்கு விருந்தாக ஆக்கி இனிதே கேட்டு வணங்கி மகிழ்ந்தோம். கடைசி பத்தில் ஒற்றைப்படையான இரவுகளில் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்றார்களே வள்ளல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களின் ஆணைக்கு இணங்க அந்த இரவுகளில் தூக்கத்தின் மீதே திரைகளை போட்டோம். இன்னும் எங்களில் சிலர்கள் கடைசி பத்தில் ஏத்திகாஃப் இருந்து வல்லவனின் அன்பிற்காகவும் அருளிற்காகவும் தவமாய் தவமிருந்திருக்கின்றோம். இப்படியாக உபரியான தான தர்மங்கள் வழங்குவதிலும் கடமையான ஜக்காத்தை கணக்கிட்டு நிறைவேற்றியும் வந்துள்ளோம். வல்ல இறைவனே, ரப்புல் ஆலமீனே, இவைகளெல்லாம் உன் கருணையினாலே நாங்கள் நிறைவேற்றினோம். யா அல்லாஹ், இவைகளை அங்கீகரித்துக் கொள்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களது வாழ்நாளில் இன்னும் பல ஆயிரம் ரமலானை அடையும் நற்பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. வாழும் காலமெல்லாம் நீ கொடுத்த பாக்கியத்திற்கு நன்றி செலுத்தும் மேன் மக்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், புனித ரமலானுடைய மாதம் எங்களுக்கு தந்த தக்வா எனும் இறை அச்சத்தையும் நற்பண்புகளையும் வணக்க வழிபாட்டையும் மீதமுள்ள பதினோரு மாத காலங்களில் செயல்முறைப்படுத்தும் நற்பாக்கியத்தை எங்களுக்கும் எங்கள் சமூகத்திற்கும் வழங்கி அருள் புரிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அனைவருக்கும் ஈது பெருநாள் நல் வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.